Moni Moni, உனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும்ல? இன்னைக்கு நான் மீன் சமைச்சிருக்கிறேன், சாப்பிட்றியா?
சாப்பிட்றேன் மாம்.
ஓகே இரு, அப்போனா உனக்கு கொஞ்சம் சாதம் போட்டு ஒரு துண்டு மீன் வைக்கிறேன், ஓகேவா?
Okay mom.
Rice கொஞ்சமாக போடவா, கொஞ்சம் அதிகமாக போடவா?
கொஞ்சம் அதிகமாக போடு மாம்.
ஓகே மோனி. மீன் தலை உனக்கு பிடிக்கும்ல, அதனால் உனக்கு வைக்கிறேன்.
ஆ ம்.
ஆ, பெரிய தலையாக வச்சுட்டியம்மா. ஐ ஜாலி ஜாலி, எனக்கே வா ஃபுல்லா, நானே சாப்பிட போகிறேனா? சூப்பர்மா. உனக்கு தான் மோனி, உனக்கு பிடிக்குமேன்னு தான் மீன் வாங்கி இன்னைக்கு நான் உனக்காக சமைச்சேன். Thank you so much mummy. சரி சாப்பிடு.
அம்மா, நான் ஊற்றி விடுறேன். நான் ஊத்தி விடுறேன்.
சாப்பிடு மோனி. டேஸ்டாக இருக்கா? டேஸ்டாக இருக்கு mummy. Thank you so much mummy. Thank you friends.
Bye bye friends.